செம்மணியில் இராணுவ வீரரின் தகடு மீட்கப்படலாம், விமல் கூறும் ஆரூடம். மக்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த அனுர அரசு, அடுத்தடுத்து உயரும் எரிபொருள் விலை. திரிபோசா உற்பத்திகள் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. தாய் தந்தை வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்க உள்ள வங்கி வட்டி வீதம். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு. முக்கிய புள்ளிகள் மீது பாயப்போகும் சட்டம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். பேருந்து சாரதிகளுக்கு இன்றிலிருந்து நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். அதிக விலைக்கு அரிசி விற்பனை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சானி அபேசேகரவின் நியமனத்திற்கு பொதுஜன முன்னணி எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். பேருந்து சாரதிகளுக்கு இன்றிலிருந்து நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம். பயணிகளின் அதிகபட்ச பாதுகாப்பிற்காக பேருந்துகளில் சீட் பெல்ட்டுகளை பொருத்தி அவற்றை பயன்படுத்துமாறு பேருந்து உரிமையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த சட்டத்திற்கு இணங்க விரும்பாதவர்கள் வேறு வேலைகளை தேட வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியிருக்கின்றார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்தவர், ஓட்டுநர்கள் மற்றும் முன்னிருக்கையில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட்டுகளை கட்டாயமாக பயன்படுத்துவது அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இலகு ரக வாகனங்களுக்கு இந்த விதிமுறை ஓரளவு நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு இது முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. கடந்த மூன்று மாதங்களாக இது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அமைச்சகம் நடத்தி வருகின்றது. பேருந்து உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை அலங்கரிக்க நேரமும் வளமும் இருந்தாலும் ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட்டுகளை பொருத்த தங்களுக்கு நேரம் இல்லை என்று அவர்களால் கூற முடியாது என்று ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். செம்மணியில் இராணுவ வீரரின் தகடு மீட்கப்படலாம், விமல் கூறும் ஆரூடம். செம்மணியிலிருந்து இராணுவ உறுப்பினர் ஒருவரின் தகடு ஒன்று கூட மீட்கப்படலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச ஆரூடம் வெளியிட்டிருக்கின்றார். செம்மணி புதைக்குழியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொண்டு நிறுவனம் ஒன்று வழங்கிய பாடசாலை பை தொடர்பில் தமது கருத்தினை வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், குறித்த இடத்திலிருந்து பாடசாலை பை கண்டுபிடிக்கப்பட்டது போன்று நாளை இராணுவ உறுப்பினரின் தகடு ஒன்று மீட்கப்படலாம். அப்பொழுது இது தொடர்பில் எதனை கூற முடியும் என்று விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இது குறித்து உடனடி கருத்தை வெளியிடாமல் குறித்த புதைகுழி தோண்டப்பட்ட பின்னர் கருத்தை கூற முடியும். குறித்த பிரதேசம் போர் இடம்பெற்ற பிரதேசமாகும். எனவே எந்த தரப்பு இதற்கு காரணம் என்பதை இப்போதே கூற முடியாது. இந்த நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் நடந்தவற்றை தேடிக்கொண்டிருக்காமல் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் தடுப்பதே முக்கியமாகும். எனினும் இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி சமூகங்களுக்கு இடையில் குரோதங்களை வளர்க்கும் செயல்பாடு மேற்கொள்ளப்படுகிறது என விமல் வீரவன்ச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு, முக்கிய புள்ளிகள் மீது பாயப்போகும் சட்டம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர், சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்தை ஆராய ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு சுங்க அதிகாரிகளின் தரப்பில் கண்டறிந்துள்ளதுடன் அக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேவையான தீர்மானங்களை எடுப்பார் எனவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த குழுவின் மூலம் சில முக்கிய காரணிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றது. அவற்றில் இலங்கை சுங்கத் தரப்பில் குறைபாடும் தவறும் ஒன்றாகும். இது தொடர்பில் சுங்க திணைக்கள அமைச்சரும் அமைச்சக செயலாளரும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். மேலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் போலி செய்திகள் அடிப்படையில் இந்த பிரச்சனையை அரசியலாக்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் ரத்நாயக்க சாடியிருக்கின்றார். இதேவேளை சுங்க சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கின்றார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என்றும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த அனுர அரசு, அடுத்தடுத்து உயரும் எரிபொருள் விலை. இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் விலை திருத்தத்திற்கு சமமாக தங்களது எரிபொருளின் விலையையும் திருத்துவதற்கு சினோபெக் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்திருந்தது. இதன்படி ஐஓசி எரிபொருள் நிறுவனமும் தங்களது விலைகளில் திருத்தம் செய்திருந்த நிலையில் சினோபெக் நிறுவனமும் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்திருக்கின்றது. இந்த நிலையில் பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் விலைகளுக்கு சமமாக ஐஓசி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களின் எரிபொருள் விலைகளும் மாற்றமடைந்திருக்கிறது. இதேவேளை முன்னதாக போதியளவான எரிபொருள் கையிருப்பு காணப்படுவதாகவும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என அரசு தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டமை மக்கள் மத்தியில் பாரிய விசனத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கு புதிய தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றது. குறித்த தொலைபேசி இலக்கம் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் விற்பனை நிலையங்கள் தொடர்பில் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு அளிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு கிலோ பச்சை அரிசியின் விலை இருநூத்தி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோ சிவப்பு நாட்டரிசியின் விலை இருநூத்தி முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோ கீரி சம்பா பச்சை அரிசியின் விலை இருநூத்தி அறுபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சாணி அபேசேகரவின் நியமனத்திற்கு பொதுஜன முன்னணி எதிர்ப்பு. குற்ற விசாரணை திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவிக்கு சாணி அபேசேகர நியமிக்கப்பட்டமைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நாட்டின் நல்லாட்சி மற்றும் சட்டம் தொடர்பில் பேசி வந்த மக்கள் விடுதலை முன்னணி போன்றதொரு கட்சி தனது ஆட்சி காலத்தில் இவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்ததன் மூலம் தனது எதிரிகளை அடக்குவதற்கு எந்த ஒரு இழிவான செயலையும் மேற்கொள்ள கட்சியின் ஆட்சியாளர்கள் ஆயத்தமாக இருப்பதனையே வெளிப்படுத்துகின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை காரியாலயத்திலும் அரசியல் மேடைகளிலும் உரையாற்றிய சாணி அபேசேகரவை குற்ற விசாரணை பிரிவின் பிரதானியாக நியமிப்பது ஓர் பிழையான தீர்மானம் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த தீர்மானம் நாட்டை மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும் எனவும் சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தாய் தந்தை வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களின் பாடசாலைகளுக்கு செல்லும் குழந்தைகளுக்கு புலமை பரிசில்களை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கோரியிருக்கின்றது. இந்த புலமை பரிசில்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது பதினைந்து வரை வெளிநாட்டில் பணிபுரிவதற்காக பணியகத்தில் பதிவு செய்த பெற்றோரின் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சையிலோ சித்தி பெற்று அரசு அல்லது தனியார் பல்கலைக்கழகம், அரச தொழில்நுட்ப கல்லூரி அல்லது பிற அரச கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் இந்த புலமை பரிசில்களுக்காக விண்ணப்பிக்க முடியும். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை சித்தியடைந்த மாணவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும், காப்போத்த சாதாரண தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாவும், காப்போத்த உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் புலமை பரிசிலும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புலமை பரிசில்களை பணியகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot S L B F E dot L கேயை பார்வையிடுவதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். திரிபோசா உற்பத்திகள் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. திரிபோசா உற்பத்தி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் முற்றிலும் பொய்யானவை என ஸ்ரீலங்கா திரிபோசா லிமிடெட் தெரிவித்திருக்கின்றது. உற்பத்தி நடவடிக்கைகள் தொடரும் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் முற்றிலும் தவறானவை என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. நிறுவனத்தின் செயல்பாடுகளை பராமரிக்க தேவையான சோளத்தை வாங்குவதற்கு நேரடி மற்றும் வெளிப்படையான முடிவுகள் எடுக்கப்பட்டு விநியோகங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திரிபோசா லிமிடெட்டின் இயந்திரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் முழு திறனுடன் இயங்குவதாகவும் சுகாதார அமைச்சின் விவர குறிப்புகளின்படி நாடு முழுவதும் தொடர்புடைய பயனாளிகளுக்கு விநியோக நடவடிக்கைகள் எந்த தடையும் இல்லாமல் நடைபெறுவதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இயந்திரங்கள் அதன் அதிகபட்ச திறனில் இயங்குவதால் சந்தைக்காக நாடு முழுவதும் சுபோசா தயாரிப்பை விநியோகிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது. திரிபோசா உற்பத்திக்கான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் பல்வேறு சுவைகளில் கப் கேக்குகளை உற்பத்தி செய்வதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. ஆரம்ப கட்டமாக இந்த தயாரிப்பு ஏற்கனவே ஜாயல கப்புவத்த சுபோச விற்பனை நிலையத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்காலத்தில் நாடு முழுவதும் நூறு சுபோசா விற்பனை நிலையங்களை திறக்கவும் திட்டங்கள் நடந்து வருவதாக நிறுவனம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கவுள்ள வங்கி வட்டி வீதம். பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகைகளுக்கு மூன்று வீதம் அதிக வட்டி வழங்கும் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக நிதி அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்களின் கீழ் இந்த திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இந்த திட்டம் சிரேஷ்ட பிரஜைகளுக்கு அவர்களின் நிலையான வைப்பு சேமிப்பில் மேம்பட்ட வருமானத்தை வழங்குவதன் மூலம் மேலதிக நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று நிதி அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. அதிக வாழ்க்கை செலவு, குறைக்கப்பட்ட சந்தை வட்டி விகிதங்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகள் எதிர்கொள்ளும் நிதி சவால்கள், குறிப்பாக சுகாதார செலவுகள் போன்ற அத்தியாவசிய செலவுகளை நிர்வகிப்பதில் உள்ளிட்ட பல முக்கியமான காரணிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நிவாரணம் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன்படி பாதிக்கப்படக்கூடிய குழுவை ஆதரிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் வசதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்திருக்கின்றது. அதன்படி சிரேஷ்ட பிரஜைகளுக்கான சிறப்பு வட்டி திட்டம் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களுக்கு திறந்திருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் கீழ் நிலையான வைப்பு தொகைகளை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் திறக்க முடியும். மேலும் அத்தகைய அனைத்து வைப்பு தொகைகளும் பன்னிரண்டு மாத நிலையான வைப்பு தொகை காலத்தை கொண்டிருக்க வேண்டும் என கூறப்பட்டிருக்கின்றது. பங்கேற்கும் வங்கிகளின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் இந்த திட்டத்தின் கீழ் வைப்பு தொகைகளின் மொத்த மதிப்பு ஒரு வைப்பு தொகையாளருக்கு ஒரு மில்லியன் ரூபாவுக்கு அதிகரிக்காமல் இருக்க வேண்டும்.